Hi, welcome to our channel SAHARAGH Creations. This is V Sahasra and this is my party Swarnalatha Sriraman.
நமஸ்காரம்.
இன்னைக்கு வந்து செகண்ட் எபிசோட் ஆஃப் பாட்டியும் சீரீஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன்.
பேத்தியும்
இதில் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்க்க ரொம்ப ஆவலாக, ரொம்ப நல்லா இருக்கு, செகண்ட் எபிசோடுக்கு ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க நம் காத்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன்.
நல்ல பிஓவிமா. ஆ சொல்லு.
ஆனால் எங்கள் ஆனால் எங்கள் பாட்டிக்கு உங்களோட செகண்ட் எபிசோட் பண்ணுறதுல தான் ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா,
அதனால பண்ணிட்டு,
இல்ல, ஏன்னா என்னுடைய நினைவலைகளை வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு அந்த சந்தோஷத்தை மீண்டும்
ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, மலரும் நினைவுகளா மாத்துறதுக்கு உக்காந்துருக்காங்க.
எஸ் அப்படியே ரீசார்ஜ் பண்ணிக்கிறது.
ஆமா, எல்லாருக்குமே சினிமா தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லையா?
எஸ்,
சோ அதே மாதிரி
எங்களோட பீரியட்ல வேற என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது.
ஓகே, வாங்க செகண்ட் எபிசோடோட.
ஏன்னா இவங்க இவங்க பீரியட்ல ஜாலியா இருந்தாங்க, இப்ப கூட ஜாலியா தான் இருக்காங்க.
உங்களுக்கு கமிட்மெண்ட் ஜாஸ்தி.
ஆமா, இப்ப welcome to second episode. அது செகண்ட் சாங் என்னன்றத இப்போ நம்ம சகஸ்ரா
என்னுடைய
பார்க்கலாம்.
மேடம்.
என்னுடைய பேத்தி பாடுவா, நீங்க கேளுங்க.
ஓகே ஓகே.
இனம் என்ன குலம் என்ன குணம் என்ன அறியேன், குணம் என்ன அறியேன், ஈடொன்றும் கேளாமல் என்னை அங்கு கொடுத்தேன். கூடை கொண்ட மத யானை உயிர் கொண்டு நடந்தால், குறை கொண்ட உடலோடு நான் இங்கு மெலிந்தேன். ஆ கண்கள் இங்கே நெஞ்சமும் இங்கே, கண்ட போதே சென்றன அங்கே, கண்கள் இங்கே.
Beautiful beautiful
இப்போ சகஸ்ரா பாட்டி சொல்றதுக்கு முன்னால நீ இந்த பாட்டு கேட்டல, அப்போ உன்னுடைய ஃபீல் எப்படி இருந்தது? அதாவது மீனிங்கான ஃபீலிங் கேட்கல, பாட்டோட வாய்ஸுக்கான ஃபீலிங் கேட்குறேன்.
வாய்ஸ் வந்து ரொம்பவே வந்து எப்படின்னா, ஒரு நம்ம சின்ன வயசுலலாம் ஒரு பொருளுக்கு வந்து ஏங்கிட்டு இருக்கும்போது எப்படி நம்ம வந்து அம்மா கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சி அப்படியே வழிஞ்சி கேட்போமோ அந்த மாதிரி இருந்தது.
wonderful you feeling
அது வந்து ஒரு feeling of L O V, that is love. அது வந்து என்னன்னா, இந்த பாட்டில் வந்து லிரிக்ஸ் ரொம்ப அழகா, அது வந்து ரொம்ப இன்டீரியர் ஆன மீனிங்ஸ் வச்சு போட்டிருந்தாங்க. அதை பற்றி எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அது வந்து அப்புறம் நான் சொன்ன ஏ கண்டக்ட் பாட்டி சொன்ன பரவாயில்ல.
ஓகே,
ஸோ அதில் வந்து என்னன்னா நல்லா இருந்தது பாட்டு, மியூசிக்கும் நல்லா பீஸ்ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. பிஜிஎம் ஆனால் மாற்றவே இல்லை, அது பரவாயில்ல. ஆனால் டான்ஸ் ஃபுல்லாக கும்பலோட கோவிந்தா போட்டதுனால அது வந்து அந்த பாட்டுக்கு வந்து எஃபெக்டிவாக இருந்தது, ஜாலியாக அது பார்க்கும் போதே எவ்வளோ கோஆர்டினேஷனாக அது பண்ணியிருக்காங்க அந்த டைரக்ஷனில் ரொம்ப பிடிச்சிருந்தது.
எஃபெக்டிவா இல்லை இருந்ததா? You You enjoy it. Very good.
அதே மாதிரி ஹீரோயினோட எக்ஸ்பிரஷனும் நல்லா இருந்தது guys.
Okay, after big analysis வந்து இந்த படத்துல இருக்கிற ஒரு பாட்டை நம்ம எடுத்து பாடி இப்போ எங்க அம்மாவுக்கு வந்து அவங்களோட மலரும் நினைவுகளா வந்து வந்திருக்கிற தாட் என்னன்றத பார்க்கலாம்.
Ah yes, எனக்கு வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆன சினிமா இந்த கர்ணன் சினிமா. கர்ணன் சினிமா பார்க்கும் பொழுது I was a child. அதாவது அந்த சினிமா பார்த்தவனுடைய தாக்கம் வந்து now at this age எனக்கு அது இன்னும் இருக்கு. அதாவது அந்த சினிமா பார்க்கும் பொழுது தான தர்மத்தினுடைய பலன் என்ன அப்படின்னு வந்து ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, வலது கை கொடுப்பதே இடது கை அறியாது. இன்னைக்கும் நான் அப்படிதான் இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்தா கூட நாளைக்கு நம்ம மனசு மாறிடும்ட்டு நான் இந்த நினைச்ச க்ஷணமே அடுத்த வாளுக்கு கொடுத்துருவேன். நான் I am proud to say because இதை பார்க்குற நிறைய பேருக்கு என்னை பத்தி தெரியும். அதனால நான் இதை சொல்றேன். இந்த சினிமா என்ன ரொம்ப வழி நடத்துச்சுன்னா என்னுடைய பசங்களுக்கும் நான் அதுதான் சொல்வேன். நம்ம பண்றது யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம எது மேலேயும் பொசஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த சினிமா பார்த்து தான் நான் கத்துண்டேன். இந்த எபிசோட நான் ரொம்ப என்ன சொல்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நினைச்சு உங்களுக்கு எல்லாம் சொல்றேன்.
உணர்ந்து பண்ற. ஆ
பொசசிவ்னஸே இல்லாத நம்ம அடுத்த வாளுக்கு கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படுறது தான் நிஜமான ஆனந்தமே. அது வந்து இன்னைக்கும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுன்னா அதுதான். அது வந்து என்ன பாட்டுமாக்கன்னு ஆய் அதுல வந்து வல வந்து என்னம்மா இப்போ இது பார்த்தோமே, அது மறந்து போச்சு.
சொல்லுமா.
ம் இடது கை
அது பார்த்துட்டம்மா. இதுமா இங்க ஆ ஆ சார் எடுத்துட்டியா?
என்ன எதையும் கொடுப்பான்.
எடுத்துதான் இருக்க, நீ பாட்டுக்கு சொல்லலாம். It's a live session.
ஐயோ
நீ அப்பதான் அவளுக்கு தெரியும் நீ என்ன அழகா ப்ரிப்பேர் பண்ற அப்படின்ட்டு.
ஐயோ ப்ரிப்பரேஷனே இல்லைம்மா.
சொல்லு சொல்லு, என்ன என்ன ப்ரிப்பேர் பண்ண சொல்லு.
இல்லம்மா, என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்றென்னும் முன்னே பொன்னை கொடுப்பான் பொருளை கொடுத்தான் போதாது போதாதென்றால் இன்னும் கொடுப்பான் இவையும் குறைவென்றால் எங்கள் கண்ணன் தன்னை கொடுப்பான் தன் உயிரும் தான் கொடுப்பான் தயா நிதியே. அந்த சினிமா பார்க்கும் பொழுது அந்த கர்ணனை, அந்த சிவாஜியே கர்ணனா நினைச்சிருந்து அவனுடைய ரத்தத்தெல்லாம் தானம் பண்ணும்பொழுது நான் நினைப்பேன், ரத்தத்தையே தானம் பண்ணு உயிரையே கொடுக்கறானே, நம்ம இருக்கிறத கொடுக்கறதுக்கு என்ன நினைச்சு இன்னி வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்றேன். அதனால இந்த சினிமா வந்து என்னை ரொம்ப என்னை மோல்டு பண்ணிட்டுன்னா அதுதான் இந்த cinema. I am very very happy to share this.
Okay, super.
Yes,
Yes, இதில் ஒரு நோட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு என்னோட மலரும் நினைவுகள் என்னன்னா, நான் வந்து கர்ணன் ரீ ரிலீஸ் ஆகும்போது கேட்டேன் என்னம்மா போறியான்னு. ஆ போலாமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சில பல கமிட்மெண்ட்னால வந்து ரீ ரிலீஸ்க்கு போல.
நிஜமா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவான படம் எங்க அம்மாக்கு.
இப்ப இப்ப நீ பாடின சகஸ்ரா, அந்த பாட்டுல அந்த தேவிகா வந்து அப்படியே இனம் என்ன குணம் என்ன குலம் என்ன அறியே அப்படின்னு வல.
Ah
நீ நீங்க எல்லாம் பாக்குறவாளுக்கு சொல்றேன், அந்த இடத்துல நான் சின்ன வயசுல என்ன வெறுமையே மேலாக்க போட்டுண்டு அவளை மாதிரியே இப்படி ஆடுவேன். நீ இப்ப பாடும் பொழுது எனக்கு அப்படித்தான் தோணுச்சு, தேவிகா மாதிரி நான் நினைச்சிட்டு.
கிரிஞ்ச்
இன்னும் சொல்லப்போனா ஒரு கான்டெஸ்ட்காக இவ பாட்டு அந்த பாட்டை செலக்ட் பண்ணி பாடினா, அவ பாடினதை கேட்கும் பொழுது நான் அப்படியே பிளாஷ்பேக்ல போயிட்டு என் கை ஆட்டோமேட்டிக்கா இந்த ஏஜுக்கு அந்த பாடினதெல்லாம் நினைச்சிருந்து என்ன அறியாமலே இப்படி பாடி பண்ணினேன்னா அது என்னை ரொம்ப சின்னவளாக்கிடுது. அந்த பாட்டை நீ பாடி கேட்கும் பொழுது நிஜமே ஆசிப் நான் தான் வந்து ஹீரோயின் மாதிரி எனக்கு இத்தனை நாளா இருந்த கர்ணனுடைய அந்த இது போயிட்டு சந்தோஷம் வந்து அது அப்படியே உள்ள உள்ள அப்பின்னுடுது அப்பின்னுடுது அப்படியே.
லவ் சாங்கா வந்து அப்பீல் ஆயிடுச்சு. Okay
So credit goes to my granddaughter.
okay okay super grand daughter. பாட்டியும் பேத்தியும் episode two இங்க கம்ப்ளீட் ஆகுது.
Super. Yes,
See you in the next episode.
thank you. Please like, share and subscribe.
bye. Subscribe.
Okay, bye.
Bye.